அப்போ ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு சொல்றியா?
சரிதா, கொஞ்சம் அமைதியா இரு. டாக்டர் வந்தா என்ன ஏதுன்னு சொல்ல போறாரு.
ஐயோ, எனக்கு என்னமோ படபடப்பா பதட்டமா இருக்கு. டாக்டர் வந்து என்ன சொல்ல போறாங்களோ?
ஷோ, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? கண்டிப்பா நல்ல செய்தி தான் சொல்லுவாரு, நம்பிக்கையோட இருப்போம்.
சொல்லுவார் சொல்லுவார், ஆபரேஷன் ஃபெயிலியர், ரமா இறந்துட்டான்னு சொல்லுவாரு. எனக்கு எப்படியும் இது குட் நியூஸ் தான்.
என்னாச்சு டாக்டர்? அத்தைக்கு ஒன்றும் இல்லையே?
Operation success. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
பவி, நான் சொன்னேன்ல, நாம நம்மள மாதிரியே அத்தை பொழைச்சிட்டாங்க பாரு. உன் வேண்டுதல் எதுவும் வீண் போகல. அத்தை குணமாயி வந்துருவாங்களா?
Thank you doctor. தெய்வம் தான் மனுஷ ரூபத்துல வந்து உங்க மூலமா எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுத்துருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய கடமையை தான் செஞ்சேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
டாக்டர், அப்ப நாங்க அம்மாவை உடனே போய் பார்க்கலல்ல டாக்டர்?
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருக்குதான். அதுக்காக அவங்க கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல.
என்ன டாக்டர் திடீர்னு இப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல, பயப்படாதீங்க. ஆபரேஷன் முடிஞ்சு இப்ப அவங்க மயக்கத்துல இருக்காங்க. எப்படியும் மயக்கம் தெளிய மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எல்லா நினைவும் வருதா இல்லையாங்கிறத பொறுத்து தான் அவங்க கம்ப்ளீட்டா குணமாயிட்டாங்களா இல்லையாங்கிறத சொல்ல முடியும்.
டாக்டர், நீங்க சொன்னதை கேட்டு நாங்க சந்தோஷப்பட்டு முடிக்க கூட இல்ல, அதுக்குள்ள இப்படி சொல்றீங்களே.
அது என் கடமை, அதை நான் சொல்லித்தான் ஆகணும். பொய்யான நம்பிக்கையை கொடுத்து உங்களை ஏமாத்துறது ஒரு டாக்டரோட வேலை கிடையாது.
ஆனா இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஆபரேஷனை முடிச்சிட்டு அவங்க உயிரோட இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய சக்சஸ் தான். அதே மாதிரி அவங்க மூணு மணி நேரத்துல கண்ணு திறக்கணும். அவங்களுக்கு எல்லா நினைவுகளும் திரும்பி வரணும்னு நம்பிக்கையோட இருப்போம். சரியா?
டாக்டர், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா பாட்டி கண் முழிச்சிருவாங்க, எனக்கு தெரியும்.